கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் மகா சிவராத்திரி ஒவ்வொரு ஆண்டும் வெகும் விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் நடைபெற்ற மகா சிவராத்திரி சிறப்பு பூஜைகளில் ஸ்ரீ அங்காளம்மனை தரிசனிக்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்த வண்ணம் ஆலயம் முழுவதும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. மேலும் நீண்ட கீ வரிசையில் காத்திருந்த அங்காளம்மனை தரிசித்து சென்றனர். இந்த அங்காளம்மன் ஆலயத்தில் இரவு முழுவதும் பூஜைகள் செய்து பக்தர்கள் பரவசப்படுத்தினர். அம்மனின் வேண்டுதலுக்காக ஏராளமான பெண்கள் மற்றும் ஆண்கள் அலகு குத்தி காவேரிப்பட்டினம் கிராமத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக சென்றனர். இதில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இரவு முழுவதும் கோவில் நிர்வாகம் சார்பாக அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.